உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஒரு சில நாட்களாகவே முதுகுளத்தூரில் நடக்கக்கூடிய ஆப்பநாடு மறவர் சங்கத்தோட போராட்டத்தை பற்றி தான் Facebook, இன்ஸ்டாகிராமு, யூடியூப்பு, எக்ஸ்தலம், வாட்ஸ்அப்புன்னு எல்லா சமூக வலைதளங்களையும் அதை பற்றின ஒரே பேச்சு தான். இப்படி ஒரு போராட்டம் நடக்குது அப்படிங்கிறத நமது சமுதாயத்தை சேர்ந்தவங்க மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து சமூகங்களும் வந்து இதை ஒரு பேசு பொருளாக்கியிருக்கு. இப்படி ஒரு போராட்டம் அவசியமா அப்படிங்கிறது தான் ஒரு கேள்வி. இதுக்கெல்லாம் மேலே ஆப்பநாடு மறவர் சங்கத்துடைய உறுப்பினர்கள், குறிப்பாக தலைவரை சொல்லணும்னா அவர் டாக்டர் படிச்சுட்டு அவர் ஏதாவது ஒரு கிளினிக்லேயோ ஆஸ்பத்திரிலையோ இல்லை ஒரு போஸ்டிங்லேயோ வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருக்கலாம். எதுக்கு ஒவ்வொரு ஊராக போய் அங்கே உள்ள மக்களை சந்தித்து நீங்கள் இந்த போராட்டத்தில் கலந்துக்கோங்க கலந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவருக்கு இதெல்லாம் தேவையா? அங்கே உள்ள உறுப்பினர்களை பார்த்தா அவங்க ஒவ்வொரு ஊர்லேயும் போய் நீங்கள் இந்த ரூட் வழியாக வரணும், இந்த பாதை வழியாக வரணும், 50 பேர் இந்த பாதையில் வாங்க, 50 பேர் அந்த பாதையில் வாங்க, நாங்கள் உங்களுக்கு ஒரு ஊருக்கு 3 தலைவர்களை நிர்ணயிச்சிருக்கிறோம், ஒருங்கிணைப்பு குழு உருவாக்கியிருக்கோம், அவங்கள வந்து நீங்கள் ரெடி பண்ணுங்க அப்படின்லாம் சொல்கிறது தேவையா? எதுக்காக இது? சரி, திமுக அரசாங்கமாவது அவங்களோட கோரிக்கை என்ன அப்படிங்கிறத கேட்டுச்சா? அதை நிறைவேற்றுறதுக்காக ஏதாவது பண்ணுச்சா அப்படின்னா இல்லை. திமுக அரசாங்கம் என்ன பண்ணுது? நீங்கள் போராட்டத்தை நடத்துங்க, அதுதான் எங்களுக்கும் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லுது. ஏன்னா போய் கேட்குறது மட்டும் இல்லை, அதாவது எதுக்காக இந்த போராட்டம் நடத்த போகிறீங்க அப்படின்னு கேட்குறது மட்டும் ஒரு அரசாங்கத்தோட கடமையோ இல்லை காவல்துறையோட கடமையோ இல்லை அதை கண்காணிக்கிற அதிகாரிகளோட கடமையாவோ இருக்காது. அந்த பிரச்சனைக்கான தீர்வு கிடைச்சிருச்சுன்னா அவங்க ஏன் போய் போராட போகிறாங்க? அது கிடைக்காம தானே இந்த போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. அதனால இந்த போராட்டம் ஏதோ ஒரு வகையில் அவசியம் அப்படின்னா நமக்கு தெரியுது. என்ன அந்த காரணம் அப்படின்னு பார்த்தா, ஒரு குறிப்பிட்ட நபர் வந்து டிசம்பர் 1 திருநெல்வேலி ரயில்வே ஜங்ஷன் முன்னாடி ஒரு கூட்டத்தில் பேசுகிறாரு. அந்த கூட்டம் எதுக்காக அப்படின்னா, தென் மாவட்டத்தில் நடக்கக்கூடிய படுகொலைகளை கண்டிச்சும் அதுக்கு நியாயம் வேண்டியும் ஒரு கூட்டம் நடத்துகிறாங்க. அதில் அவர் அதை பற்றி பேசாமல் சுதந்திர போராட்ட வீரர்களான நேதாஜி சுபாஷ் சந்திர போஸையும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையும் எவ்வளவு இழிவாக பேச முடியுமோ, தரந்தாழ்ந்து பேச முடியுமோ, என்னமோ தான் தான் பெரிய ஞானி மாதிரி பெரிய அறிவாளி மாதிரி வா பேசலாம் வா பேசலாம்னு கேட்டு பேசினார். அதோடு மட்டும் இல்லை, முக்குலத்தோர் சமூகத்தையும் நாடார் சமூகத்தையும் எவ்வளவு இழிவாக பேச முடியுமோ அவ்வளோ இழிவாக பேசினார். சரி, பேசிட்டு விவாதத்துக்கு கூப்பிட்டாரு, எங்கே போனார்னு பார்த்தா அவர் எங்கே போனார்னே தெரியலை. அவர் மேலே தமிழ்நாட்டில் 100க்கும் மேற்பட்ட காவல் நிலையங்களில் அவர் பேசின பேச்சுக்காக புகார்கள் கொடுக்கப்பட்டுச்சு. அது மீது காவல்துறை நடவடிக்கை எடுத்துச்சா அப்படின்னா எல்லா ஊர்லேயும் சிஎஸ்ஆரை போட்டாங்க. திருநெல்வேலி ஜங்ஷன் பாலம் போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு எஃப்ஐஆரை போட்டுட்டு அந்த கூட்டத்துக்கு அனுமதி வாங்கினார்ல, அவரையும் அரெஸ்ட் பண்ணி 4 நாள் கழித்து அரெஸ்ட் பண்ணாங்க. சரி, அரெஸ்ட் பண்ணி அவருக்கு என்ன பண்ணாங்க அப்படின்னா, சட்டத்தில் அவருக்கு இருக்கிற அடிப்படை உரிமைப்படி அவருக்கு பெயில் வழங்கிட்டாங்க. 10 நாளில் வெளியவும் வந்துட்டார். சரி, பேசினவர் என்னப்பா ஆனார் அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு வரைக்கும் தேடிக்கிட்டு இருக்காங்க. பல அமைப்புகள், முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்த பல அமைப்புகள், முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்த அமைப்புகள்னு சொன்னால் கூட சிலருக்கு வந்து வருத்தம் வருதுன்னு நினைக்கிறேன். எங்களெல்லாம் நீங்கள் தேவர் சமூக தலைவர்னு சொல்லாங்க, நாங்கள் தேவர் சமூக அமைப்புகள்னு சொல்லாங்க, நாங்கள் பொது உடைமைவாதிகள், நாங்கள் பொது கட்சிகள், எங்கள் தலைவர்கள்லாம் அப்படியேப்பட்டவங்க, அதனால் எங்களை வந்து குறுகிய வட்டத்துக்குள்ளே அடைக்காதீங்கன்னு ஒரு சிலர் வந்து பேட்டி கொடுக்குறாங்க. சரி, அது அவங்களோட விருப்பம். இந்த நிலையில தான் இந்த போராட்டமானது அறிவிக்கப்படுது. அதாவது அந்த பேசிய நபரை கைது பண்ணணும் அப்படிங்கிறது தான். எதுக்காக இந்த போராட்டம் நடத்துனாங்க, இதுக்கான அவசியம் என்ன அப்படிங்கிறது தமிழக காவல்துறைக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அந்த ஒரு நபரை கைது பண்ணிட்டா இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைச்சிரும். சரி, அவர் அவ்வளோ பெரிய ஆளா? யாராவது எம்எல்ஏவா இருக்காரா, எம்பியா இருக்காரா, மினிஸ்டரா இருக்காரா, இல்லை நாட்டோட பிரதமரா அப்படின்னு பார்த்தா இல்லை. இந்த நாட்டோட ஒரு சாதாரண பிரஜை. அவர் ஒரு தவறு பண்ணியிருக்காரு. அதுவும் சின்ன தவறு இல்லை, மிகப்பெரிய தவறு. இரு சமூகங்களுக்குள்ள கலவரத்தை தூண்டுற விதமாக நான் 96 கலவரம் மாதிரி உருவாக்குவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆளுகின்ற திமுக அரசு தமிழ்நாடு அரசையுமே வந்து இழிவாக பேசுகிறாரு. அவரை சார்ந்தவங்களே, அதாவது அவரை கூட்டிகிட்டு அலைஞ்ச சீமானே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் அந்த பேச்சுக்கு எனக்கும் சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற விலகிற அளவுக்கு அவரோட பேச்சுங்கிறது வன்மம் நிறைஞ்சதாக இருந்திருக்குது. ஏன்னா அவரை இனிமேல் நம்மக்கிட்ட சேர்த்துக்கிட்டாலே நமக்கு வந்து ஆபத்து வரும் அப்படிங்கிற நிலைமையில தான் அவரோட பேச்சுக்கள் இருந்துச்சு. அப்படி எல்லாராலையும் ஒதுக்கப்பட்ட ஒரு நபரை கைது பண்ணுறதுல என்ன கஷ்டம்னு தெரியலை, எங்கே போய் இருக்காருன்னு தெரியலை. வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுட்டு எங்கேயோ போய் ஓடி ஒளிஞ்சு இருக்கிறாரு. அவரையும் காவல்துறை நாங்கள் வந்து தேடுறோம் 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 தேடுறோம்னு டெய்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு தேதிக்கு கிட்டத்தட்ட 25 நாட்களை தாண்டிருச்சு. இது வரைக்கும் கைது பண்ணலை. அவங்கள கைது பண்ணாமல் காவல்துறை என்ன பண்ணுதுன்னா, இவங்களை ஏன் காவல்துறை கைது பண்ணாமல் இருக்கு அப்படின்னு கேள்வி கேட்குறவங்கள முடக்கிற விதமாகவும் போராட்டங்களை ஒடுக்கணும் அப்படிங்கிற விதமாகவும் பல நாட்களாக செயல்பட்டுக்கிட்டு இருக்குங்கிறது தெரியும். ஏன்னா இந்த நபர் பேசின பேச்சுக்கு எதிராக ஒரு போராட்டம் நடத்தணும், இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது, தமிழ்நாடு அரசும் காவல்துறையும் தேவர் சமூகத்துக்கு எதிராக செயல்படுது அப்படின்னு சொல்லி அமைதி வெளியில் ஒரு போராட்டம் நடத்துறதுக்காக பல இடங்களில் கேட்குறாங்க. நமக்கு தெரிஞ்சு மதுரை மேலூரில் கேட்குறாங்க, திருநெல்வேலி ஜங்ஷனில் கேட்குறாங்க, அதுக்கப்புறம் ராமநாதபுரத்தில் கேட்குறாங்க, தேனியில் கேட்குறாங்க. எல்லா மாவட்டங்களையும் கேட்டு எந்த ஊர்லேயும் அனுமதி கொடுக்கப்படலை. இப்படி இருக்க சூழ்நிலையில் இப்போ ஆப்பநாடு மறவர் சங்கம் ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருக்குது. ஆப்பநாடு மறவர் சங்கம் வந்து நேற்று இன்னைக்கு ஆரம்பித்த சங்கம் கிடையாது. சுதந்திரம் அடைஞ்ச காலத்திலிருந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக பழமையான சங்கங்களில் அதுவும் ஒரு சங்கம். அந்த சங்கம் ஒரு போராட்டத்தை அறிவிக்குது. ஒவ்வொரு கிராமங்கள் தோறும் அந்த சங்கத்தை சேர்ந்த நிர்வாகிகளும் தலைவர்களும் உறுப்பினர்களும் கிராமம் கிராமமாக போய் இதில் கலந்துக்கிடணும்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ கூட காவல்துறை என்ன பண்ணுதுன்னா, இவ்வளோ பெரிய போராட்டம் நடக்க போது நம்ம வந்து தமிழ்நாடு அரசுக்கும் உளவுத்துறைக்கும் தகவல் கொடுத்து அந்த சம்மந்தப்பட்ட நபரை கைது பண்ணுறதுக்கான நடவடிக்கையில் இறங்குவோம் அப்படிங்கிறதுக்கு பதிலாக அந்த போராட்டத்தை எப்படி ஸ்டாப் பண்ணலாம், ஒவ்வொரு ஊர்லேருந்தும் வார மக்களை எப்படி தடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போவே என்ன தகவல்கள் வருதுன்னா, வெளி மாவட்டங்கள்ல இருந்து பெட்டாலியன் போலீஸை வந்து ராமநாதபுரத்தில் இறக்குறதா தகவல் வருது. இதை எப்படியாவது தடுக்கணும். ஒவ்வொரு ஊர்லேயும் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய ஊர்களில் வந்து காவல்துறையோட ஸ்ட்ரென்த்தை ஏற்றி மக்களை வந்து போராட்ட களத்துக்கு வர விடாமல் தடுக்கணும், தலைவர்களை வந்து ப்ரிவெண்ட் அரெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான நடவடிக்கைகளில் காவல்துறை இறங்கியிருக்கிறதா தெரியுது. நீங்கள் இதையெல்லாம் பண்ணுறதை விட்டுட்டு சுதந்திர போராட்ட வீரர்களையும் குறிப்பிட்ட சமூகத்தையும் இழிவாக பேசினார்ல, அவரை கைது பண்ணாலே இந்த போராட்டம் நடக்காது. இப்பவும் ஒன்றும் குறைஞ்சு போகலை, இன்னும் ஒரு நாள் இருக்குது. தமிழ்நாடு காவல்துறையால் முடியக்கூடிய விஷயம், ஏதோ முடியாத விஷயத்துக்காக போராட்டம் நடக்கலை. ஒரு சிலர் போராட்டம் நடத்தினாங்க, அந்த சங்கத்தை தடை பண்ணணும், இந்த சங்கத்தை தடை பண்ணணும். அவங்க சட்ட ரீதியாக போனதுக்கு சட்ட ரீதியாக வந்து எதிர்கொள்ள முடியாமல் நாங்கள் வந்து போராட்டம் பண்ண போகிறோம், அந்த சங்கத்தை தடை பண்ணணும் அப்படின்னு சொல்லலாம் சொன்னாங்க. ஒரு தனிநபர் பேசினா அவங்க மேலே வழக்கு தொடுங்க, அவங்கள வந்து சட்டத்துக்கு உட்பட்டு என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை பண்ணுங்கள். தங்களை முன்னிலைப்படுத்திக்கிறதுக்காக நாங்கள் வந்து அதை பண்ணணும், முடியாத கோரிக்கைகளை வந்து நிறைவேற்றணும்னு சொல்லி போராட்டம் நடத்தலை ஆப்பநாடு மறவர் சங்கம். ஒரு நபர் தவறு பண்ணியிருக்காரு, அவர் மேலே எஃப்ஐஆர் பதியப்பட்டிருக்குது. எஃப்ஐஆர் போட்டு 25 நாட்கள் ஆகுது, அவர் பேசி 25 நாட்களுக்கு மேலே ஆகுது. இந்த நிலையில் ஏன் இன்னும் கைது பண்ணல அப்படிங்கிறதுக்காக தான் இந்த போராட்டம். அதனால் இந்த போராட்டத்தை நீங்கள் ஒடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இது இன்னும் வலுவடையும், இதோட முடிய போகிறதில்ல. நீங்கள் எப்போ அந்த நபரை கைது பண்ணுறீங்களோ அப்பந்தான் எரிகின்ற தீ வந்து அணையிறதுக்கான வாய்ப்பு இருக்குதே தவிர, ஆப்பநாடு மறவர் சங்கம் அறிவித்த முதுகுளத்தூரில் 27ஆம் தேதி நடக்க போகிற போராட்டம் இறுதி கிடையாது, அதுதான் தொடக்கமாகவே இருக்க போகுது. ஏன்னா கண்டிப்பான முறையில் காவல்துறை நெருக்கடி கொடுக்க போகுது, தமிழ்நாடு அரசு வந்து நெருக்கடி கொடுக்க போகுது. இந்த போராட்டத்தை தடுக்கிறதுக்கான வழிகளை பண்ணும். அது எல்லா மீடியாக்கள்லேயும் வரும். மீடியாக்கள் போடுறதோ போடலையோ சமூக வலைதளங்கள்லையும் அங்கே இருக்கிற மொபைல்கள் மூலமாகவும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் போக போகுது. தமிழ்நாட்டில் குறிப்பாக முக்குலத்தோர் சமூக மக்கள் எல்லாரும் பார்க்க போகிறாங்க. அது இந்த தமிழ்நாடு அரசுக்கு, குறிப்பாக திமுக அரசாங்கத்துக்கு எதிராகத்தான் இருக்கும். இன்னும் தேர்தலுக்கு ஒரு வருஷம்தான் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் திமுகவுக்கு இப்படி ஒரு சூழ்நிலை தேவையா அப்படிங்கிறத திமுக தான் முடிவு பண்ணிக்கிடணும். தனக்கு கீழ் செயல்படக்கூடிய காவல்துறையை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்த வேண்டாம். ஒருத்தர் தப்பு பண்ணியிருக்காரு, அவரை கைது பண்ணுங்கன்னு சொல்லி ஃபோர்ஸாக சொன்னாலே போதும், அவங்க வந்து இது பண்ணுவாங்க. அவங்கள வந்து கைது பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஏதாவது தடையாக இருக்குதா அப்படிங்கிறது தான் எங்களுக்கும் தெரியலை. இல்லை தமிழ்நாடு காவல்துறைக்கு திறமை இல்லாமல் போச்சா அப்படிங்கிறதும் எங்களுக்கு தெரியல. அதனால தான் இந்த போராட்டம் நடக்குது. இது இதோட முடிய போகிறதும் இல்லை. இந்த போராட்டத்தை இப்போவே முடிச்சு வைக்கிறதும் பெரிய விஷயம் இல்லை. அதனால் எது தேவைங்கிறத தமிழ்நாடு காவல்துறையும் தமிழ்நாடு அரசும் தான் முடிவு பண்ணணுமே ஒழிஞ்சு, அந்த போராட்டத்தை நீங்கள் வந்து ஏதாவது சீர்குலைச்சிடலாம், இல்லை தடுத்துடலாம், மக்கள் அங்கே வரவிடாமல் தடுத்துடலாம்னா அடுத்தடுத்து போராட்டங்கள் வரதான் செய்யும். இதுக்கான தீர்வுங்கிறது சுதந்திர போராட்ட வீரர்களையும் தேவர் சமூகத்தையும் நாடார் சமூகத்தையும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களையும் இழிவாக பேசின அந்த நபரை தமிழ்நாடு அரசு, காவல்துறை, கலெக்டரு எல்லாத்தையும் இழிவாக பேசின அந்த நபரை கைது பண்ணுறது தான் ஒரு முற்றுப்புள்ளி வைக்குமே ஒழிஞ்சு முதுகுளத்தூர் போராட்டம் அப்படிங்கிறது ஒரு ஆரம்ப புள்ளி தான், அது முடிவு கிடையாது அப்படிங்கிறத தமிழ்நாடு காவல்துறை தெரிஞ்சுக்கிடணும். இந்த முதுகுளத்தூர் போராட்டம், ஆப்பநாடு மறவர் சங்கம் அறிவிச்சிருக்கிற போராட்டம்ங்கிறது கண்டிப்பான முறையில் தேவையானது தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா தேவர் சமூகத்தோட வரலாறுகளை அழிக்கிறதா இருக்கட்டும், தேவர் சமூக முன்னோர்களை இழிவாக பேசுகிறதா இருக்கட்டும், இன்றைக்கி சமூக வலைதளங்கள்லையும் பொதுத்தளங்கள்லையும் ரொம்ப ஈஸியாக நடந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கு எந்தவித எதிர்ப்பு குரல்களும் இல்லாமல் இருந்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ தேவர் சமூக மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு வந்துருச்சு. இனிமேல் நாங்கள் யாரையும் பேச விட மாட்டோம் அப்படிங்கிறது ஒவ்வொரு தேவர் சமூகத்தோட மக்கள் மனசுலையும் ஓடிக்கிட்டு இருக்குது. அதோட வெளிப்பாடு தான், ஒரு ஆரம்ப புள்ளி தான் இந்த முதுகுளத்தூர் போராட்டம்ங்கிறது. அதனால் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை கிராமங்கள்லையும், குறிப்பாக முக்குலத்தோர் சமூக மக்கள் வாழக்கூடிய அத்தனை கிராமங்கள்ல இருந்தும் இந்த போராட்டத்தில் கலந்துக்கிடுவாங்கன்னு தெரியுது. ஏன்னா ஏற்கனவே நிறைய ஊர்களில் வேன்லாம் புக்கிங் பண்ணி, கார்கள் புக்கிங் பண்ணி சிலவங்க பஸ்ஸில் வரதா சொல்லியிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு எல்லாமே தயாராகிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலைமையில இதை தடுக்கணும்னு நினைக்கிறது தமிழ்நாடு அரசுக்கும் காவல்துறைக்கும் ஒரு ரிவெஞ்சாக தான் போய் முடியும். அதை வந்து காவல்துறை தடுக்கணும்னு நினச்சா, நீங்கள் வந்து ஒடுக்கணும்னு நினச்சா, இந்த போராட்டம் தேவையா அவசியமா அப்படின்னு நினச்சா அந்த சம்மந்தப்பட்ட நபரை கைது பண்ணுங்க. அதுவே இந்த போராட்டத்தை நிறுத்திடும். நீங்கள் வேற எதுவும் பண்ண வேண்டாம். நீங்கள் கொண்டு போய் 10 மாவட்டங்கள்லேருந்து போலீஸை கொண்டு போய் குமிச்சு அங்கே சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுற மாதிரி ஒரு மாயையை உருவாக்க வேண்டாம். சிம்பிளாக ஒரு நபரை கைது பண்ணிட்டா போதும். இன்னும் ஒரு நாள் இருக்குது, அதை செஞ்சால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பு. அதை செஞ்சால் இந்த போராட்டமும் நடக்காது அப்படிங்கிறது தான் எங்களோட ஒப்பீனியனும். அதனால் எது தேவை அப்படிங்கிறத தமிழ்நாடு காவல்துறையும் தமிழ்நாடு அரசும் தான் முடிவு பண்ணணும். அந்த போராட்ட களத்தில் இருக்கக்கூடிய மக்களோ, ஆப்பநாடு மறவர் சங்கமோ இல்லை தேவர் சமூக மக்களோ இந்த போராட்டத்தை விரும்பலை, நடத்தணும்னு நினைக்கல. ஆனால் அந்த சூழ்நிலைக்கு கட்டாயப்படுத்தி தள்ளுறது தமிழ்நாடு காவல்துறையும் தமிழ்நாடு அரசும் தான் அப்படிங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கிடணும். தமிழ்நாடு அரசும் காவல்துறையும் புரிஞ்சுக்கிடணும். நன்றி உறவுகளே.